8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
எப்படி இருக்கிறீர்கள்?
நலம்.
நலமா இருக்கிறீங்களா?
ம்
நேற்று நீங்க சொன்ன மாதிரி ஒரு கட்சி கேட்டுட்டு சீனாவுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் என்ன, நாட்டுக்கு அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்கிறது ஐக்கிய தேசிய கட்சி.
கேட்டுட்டு பார்த்தீங்களா? நான் நேற்றே சொன்னேன் தானே. இந்த ஒப்பந்தங்கள்ல கைச்சாத்துட்டீங்க. அந்த ஒப்பந்தங்கள்ல என்ன இருக்கு?
உடனடியாக நீங்க வெளிப்படுத்த வேண்டும்.
ம்
சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அந்நாட்டுடன் செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் நாட்டுக்கு தெளிவுபடுத்தவில்லையா?
ம்
அதனால் சீனாவுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் உடனடியாக நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில வந்திருக்கு.
தமிழ் திரைப்படங்கள்ல கொடிகாட்டி பறந்த பிரபல நடிகரான வைகை புயல் வடிவேலுடைய படத்துல ஒரு வசனம் இருக்கு. கேள்வி கேட்கறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அதானே கேள்வி பதில் சொல்றதை விட
இல்ல, பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? கேள்வி கேட்கறது ஈஸி, பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அப்படி வரும்.
அதே மாதிரி தான். என்ன
அது எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த ரெண்டு அப்படின்னு ஒரு படம் வந்தது தானே, மாதவன் நடிச்ச படத்துல. அந்த படத்துல போய் இந்த ஒரு ஜோக் இருக்கு எனக்கு தெரிந்து.
தெரியலண்ணா, நீங்கள் தானே படங்கள் பாக்குற நீங்க.
கேள்வி கேட்டுடலாம் ஈஸியா, பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் இப்ப தெரியுதா?
அந்த நகைச்சுவையை நீங்க மீண்டும் நினைவுபடுத்துறீர்கள்.
ம்
தோட்ட பாடசாலைகளுக்கு நவீன வசதி வகுப்பறைகள், இந்தியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து. நல்ல விஷயம்.
ம்
தோட்டப்புற பாடசாலைகள்ல மக்கள் இவ்வளவு இன்னல்களுக்கு முகம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பாடசாலை மாணவர்களுக்கும் போதிய வசதிகள் இல்லை, ஒழுங்கான வகுப்பறைகள் இல்லை, ஒழுங்கான மலசல கூடங்கள் இல்லை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம்.
ம்
எனவே இந்தியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்துன்ற செய்தி சந்தோஷமான செய்தி ஒன்று வந்திருக்கிறது.
ம் ம்.
சீனாவுக்கு எதிரான எந்த செயற்பாட்டுக்கும் இலங்கையை பயன்படுத்த இடமளியோம், சுயாதீன தாய்வான் எண்ணக்கருவுக்கு முழுமையான எதிர்ப்பு கூட்டறிக்கையில் ஜனாதிபதி அனுர இணக்கம் தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்கிறது இன்றைய தினம்.
சீனாவுக்கு எதிராக எதையுமே இலங்கையில நடக்க விட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், எந்த செயற்பாட்டுக்கும் இலங்கை பயன்படுத்த இடமளியோம்.
ம் ம்
பொருளாதார அபிவிருத்திக்கு இலங்கைக்கு உச்சபட்ச ஆதரவு சீன பிரதமர் ஜனாதிபதியிடம் உறுதி தெரிவிச்சிருக்கிறார். அண்ணா, பொருளாதார அபிவிருத்திக்கு இலங்கைக்கு உச்சபட்ச ஆதரவாம்.
ம் ம்
அடேங்கப்பா. நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்துக்கு அருகில் துப்பாக்கி சூடு, இருவர் உயிரிழப்பு, பெண் உட்பட 2 பேருக்கு காயம் என்கின்ற செய்தி வந்திருக்கிறது. நேற்றைய தினம் மன்னார் நகரை உலுக்கியது, நாட்டையே உலுக்கிய ஒரு செய்திதான் இந்த செய்தி.
ம்
திரைப்படங்கள்ல வார மாதிரி வழக்கொண்டுக்கு வந்தவங்களாம் வந்து இந்த சாட்சி அளிக்க வந்த நேரத்துல துப்பாக்கி தாரி உந்துரோலியில வந்து துப்பாக்கி சுட்டை நடத்தி விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்.
ம் சாட்சி அளிக்க வந்தவர். ம் ம்.
பிரதான வீதி வழியாக தான் போயிருக்கிறார் அப்படின்னு கேள்விப்பட்டாங்க, செய்தியிலையும் படிக்கிறாங்க.
பாருங்களேன், இப்போ நாட்டினுடைய பாதுகாப்பு நிலவரம் எப்படி இருக்கு?
எந்த அளவு அது பெரிய ஒரு பாதுகாப்பான இடம் என்ன
ம். பாதுகாப்பு வலயம்.
வலயம்.
ம்.
முன்னுக்கு போலீசாரெல்லாம் நின்றுருப்பாங்க தானே கோர்ட்ஸ் என்று சொன்னால்.
அதுதானே.
அங்கால ஆர்மி கேம்ப் எல்லாம் இருக்குது, இப்படி இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன்.
ம்.
பாருங்க, துணிகரமா வந்து பட்ட பகல்ல 9:50 போல துப்பாக்கி சூடு நடத்திட்டு தப்பி ஓடி இருக்கிறாரு.
ம்.
என்ன அவ்வளவு மக்கள் சனக்கூட்டத்துக்குள்ளால.
ம்.
சரி, ஓ அதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம். இவ்வளவு பாதுகாப்புகளுக்கு மத்தியில். ம்.
மனித உயிர்களை தயவு செய்து காப்பாற்றுங்கள், சஜித் அரசாங்கத்திடம் வலியுறுத்தல். 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்துடன் கடந்த 16 நாட்களில் மாத்திரம் 5 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நாட்டில் பதிவாயிருக்கு. பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அம்பாந்தோட்டை பகுதியில் சீன சுத்திகரிப்பு நிலையம் 3.7 பில்லியன் டாலர் முதலீடு ஜனாதிபதியின் விஜயத்தில் பலன் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கின்றா.
ம். ம். ம்.
அதே மாதிரி காசா போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு இஸ்ரேல் ஹமாஸ் இணக்கமாம். வரி மோசடியால் 5000 கோடி ரூபாய் இழப்பு என்கின்ற செய்தியும் வந்திருக்கு.
ம். ம். ம்.
என்னென்று சொன்னால், இந்த சுத்திகரிக்கப்படாத தேங்காய் எண்ணெயை இறக்குமதி செய்த 3 நிறுவனங்கள் அதற்கான வரியை செலுத்தாததன் காரணமாக அரசாங்கம் 5000 கோடி ரூபாய் வருமானத்தை இழந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கு.
ம். வரி ஏய்ப்பு செய்யப்பட்டிருக்கு. ம். ம். ம்.
அப்புறமா விழாமிண்டக்கி வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள்.
சரி.
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு சீனாவுக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கைக்கும் இலங்கையில் அனுமதி கிடையாது என்கிற செய்தியிலையும் வந்திருக்கிறது.
ம். ம். ம்.
கூட்டறிக்கையில் சீன ஜனாதிபதிக்கு உறுதிமொழியை வழங்கிய ஜனாதிபதி அனுரகுமார. அதே மாதிரி சினோபெக் நிறுவனத்துடன் 370 கோடி டாலர் ஒப்பந்தம் கைச்சாத்து என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
அதான் அந்த சுத்திகரிப்பு, எண்ணெய் சுத்திகரிப்பு சம்பந்தமான ஒப்பந்தம்.
ஓ ஓ ஓ ஆ.
ம்.
அதே மாதிரி வழக்கிற்கு வந்தபோது துணிகரம், மன்னார் நீதிமன்றம் முன்பாக இருவர் சுட்டுக் கொலை, இருவர் படுகாயம், பழைய பகை தொடர்கிறது.
ம்.
பகை பழிக்கு பழி வாங்கணும் என்ற மாதிரி ஒரு எண்ணக்கருவில தான் இது தொடர்கதையா போய்கொண்டிருக்குது.
ம்.
விளங்குதோ? யாழில் வங்கிகளில் இருந்து 32 லட்சம் ரூபாய் மோசடி. நேற்று நீங்களும் நான் சொன்னீங்களே, என்ன சொல்லிடுறாங்கள, தொலைபேசி அழைப்பினூடாக தகவல் பெற்று கைவரிசை.
ஓமம் ஓமம் ஓமம். ம்.
அவதானமாக இருக்க வேணும் மக்கள். என்ன, இலங்கை தொடர்ந்து நிராகரிப்பதால் தமிழ் மக்களுக்கு நீதி மறுக்கப்படுகிறது. பிரிட்டனில் தமிழ் எம்பி உமாகுமரன் சொன்ன செய்தியும் வந்திருக்கிறது.
சரி. ம்.
நாட்டிற்கு வந்த 30 கப்பல்கள் திருப்பிச் சென்றன.
ஏனண்டா இங்கே இந்த வந்த கப்பல்களிலிருந்து இறக்கப்பட்ட கண்டெய்னர்ஸை கூட சரியா வெளியில கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள் இல்லை. பல தினங்களாக அங்கே வாகனங்கள் தொடர் அணியா நிற்கிது.
அதானே.
ஒரு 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 வரிசையில், நீண்ட வரிசையில் நின்று கொண்டே இருக்கு, நகர முடியாமல்.
ஆ
அதுக்கே ஒரு தீர்வு இல்லாமல் இருக்கு. அப்போ என்ன செய்கிறாங்க, அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு கடும் எதிர்ப்புகள் பதிவாயிட்டு இருக்கு.
ஆ
அவர்கள் அங்கிருந்து சொன்னாலும் இங்கே ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. அவன் அங்கிருந்து சொல்லிட்டு இருந்து சரி வராது, இங்கே வந்து பாருங்கன்றலாம் நேற்று சத்தமாக சொன்னார்கள்.
சத்தமாக என்ன மனித கொலைகளை தடுத்து நிறுத்துங்கள், 16 நாட்களில் 5 துப்பாக்கிச் சூடுகள். சஜித் ரணில் சஜித் இணைப்பு பேச்சுக்கள் மிக விரைவில் என்கிற செய்தியும் வந்திருக்குன்னா ரெண்டு டீமும் சேரப்போவது போல இருக்குது. அதற்கான ஆயத்த வேலைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
அந்த பிரதான அணிகள் பிளவுபட்டதால இன்னொரு அணி முன்னிலை வகித்து இன்று ஆட்சிக்கு வந்திருக்கு தானே.
ஆமாம் ஆமாம். 7.5 லட்சம் அரசு ஊழியர்களை அரசு பணியிலிருந்து நீக்க உள்ளதாம். எமது பயணத்தை எவராலும் தடுக்க முடியாது என்று நாமல் சொல்லி இருக்கிற செய்தி வந்திருக்கண்ணா. இவ்வளவு ஓ என்ன
அவரை நிறைய பேரை சந்திச்சிருக்கிறார். இந்திய தூதுவரை சந்தித்திருக்கிறார், பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்கார். ஓ ம்
பொடி என்ன டாமெனமா டோமெனமா அவனோட அப்பாட ஸ்டைல் என்னண்ணா பொட்ட பொட்ட தாண்டுவானே அதை.
ம் <laughs>
சரியண்ணா, அப்ப திங்கட்கிழமை சந்திப்போம்.
சரி, நன்றி.
வேற என்ன உற்சாகமான பாடல்களை எல்லாம் போட்டு சந்தோஷப்படுத்துங்க.
ஓகே ஓகே, பாய்.
நான் திங்கட்கிழமை சந்திப்போம். என்ன பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.